வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளின் தலைவருக்கு முரண்பட்ட வீரவணக்கம் செலுத்தப்படுவதாக விசனம். தனது காதலியை கொலை செய்த காதலன் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. நாடு முழுவதும் 14 பாரிய மனித புதைகுழிகள் குறித்து ஆராய்வு. வலி வடக்கில் மீள கையளிக்கப்பட்ட காணிகள் இராணுவத்தினருக்கே சொந்தமென அறிவிப்பு. சபாநாயகரை வாயை மூடுங்கள் என கூறிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற பெண் உறுப்பினர் தொடர்பில் தகவல். அரச வங்கியான மக்கள் வங்கி மீது வழக்கு தாக்கல். நாட்டில் நாளாந்தம் விபத்துக்களால் மாத்திரம் 29 பேர் உயிரிழப்பதாக அறிவிப்பு. 12 வயதான தனது மகளை தகாத தொழிலில் ஈடுபடுத்திய தாயொருவர் கைது. காதலனை காப்பாற்றுவதற்காக தனது உயிரை மாய்த்த பல்கலைக்கழக மாணவி தொடர்பில் தகவல். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு மகிழ்ச்சியோடு செய்யப்பட வேண்டிய வீரவணக்கம் முரண்பட்டு நடத்தப்படுவது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இந்த முரண்பாடுகள், செயற்பாடுகள், அதன் தலைமைத்துவத்தின் மீதான மக்களின் கருத்துக்கள் அரசியல் சூழல் பின்னணியில் வேரூன்றியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர் தமிழர்களின் மாறுபட்ட அணுகுமுறைகள் முரண்பாட்டிற்கு முக்கிய காரணங்களாக உள்ள நிலையில் இதன் பின்னணி தொடர்பில் அருட்தந்தை ஜெபநேசன் கேள்விகளை எழுப்பியுள்ளார். புலம்பெயர் தமிழர்கள் ஒற்றுமையோடு சேர்ந்து குரல் கொடுத்தால் மாத்திரமே இந்த விடயங்கள் சாதகமாகும் எனவும் அருட்தந்தை ஜெபநேசன் வலியுறுத்தியுள்ளார். மரங்கல பகுதியில் காதலியை கொலை செய்துவிட்டு இளைஞர் ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். இச்சம்பவம் இன்று அதிகாலை அம்பாறை பதியத்தலாவ மரங்கல பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்குள் பிரவேசித்த இளைஞர் இளம் பெண்ணின் தாய் மற்றும் தந்தை மீது வெட்டுக்காயங்களை ஏற்படுத்தியதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்தும் காதலி என சந்தேகிக்கப்படும் இளம் பெண்ணை கழுத்தறுத்து கொலை செய்துவிட்டு காதலன் தனது கழுத்தை அறுத்து தனது உயிரை மாய்த்துள்ளார். கொலை செய்யப்பட்டவர் 23 வயதான சரோஜா உதயங்கனி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கொலையை செய்த இளைஞன் மொனராகலை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த யுவதியின் தாயும் தந்தையும் மகாஓயா ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் பதியத்தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்துடன் மனித புதைகுழி அகழ்விற்காக 11.7 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்திய ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவியிலேயே நீதியமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் அரசாங்கம் தற்போது நாடு முழுவதும் 14 பாரிய புதைகுழிகள் குறித்து ஆராய்கின்றது. பேரழிவு மரணங்கள், காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் இழப்புகளை அனுபவித்தவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான முழுமையான அரசியல் விருப்பம் தற்போதைய அரசாங்கத்திடம் உள்ளதாகவும் இதன்போது நீதி அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி மனித புதைகுழி விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இதேவேளை நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது 8 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பு சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். இதன்படி செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இருந்து இதுவரை மீட்கப்பட்ட மற்றும் அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 80ஆக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் சித்துப்பாத்தி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று 18வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வலி வடக்கின் பல காணிகள் மக்களிடம் மீள கையளிக்கப்பட்டிருந்தாலும் 2013ஆம் ஆண்டு வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அது இராணுவ தேவைக்காக சுவீகரிக்கப்பட வேண்டிய காணியாகவே காணப்படுவதாக மனித உரிமை செயற்பாட்டாளர் ஜட்சன் தெரிவித்துள்ளார். வலி வடக்கில் இராணுவத்தினரின் பிடியில் உள்ள காணிகளின் உரிமையாளர்களின் பிரதிநிதிகள் யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். 2013ஆம் ஆண்டு வெளியான வர்த்தமானியில் 6317 ஏக்கர் காணிகள் இராணுவத்தினர் வசம் உள்ளதாகவும் அவற்றை இராணுவ தேவைகளுக்காக சுவீகரிக்க உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பின்னரான காலப்பகுதியில் ஆட்சிக்கு வந்த அரசாங்கங்கள் கட்டம் கட்டமாக பல பகுதிகளில் உள்ள காணிகள், வீதிகள், ஆலயங்கள் என்பவற்றை மீள மக்களிடம் கையளித்துள்ளன. இந்த காணிகள் மக்களிடம் மீள கையளிக்கப்பட்டிருந்தாலும் 2013ஆம் ஆண்டு வர்த்தமானி அறிவித்தலுக்கு அமைய அது இராணுவ தேவைக்காக சுவீகரிக்கப்பட வேண்டிய காணியாகவே காணப்படுவதாகவும் ஜட்சன் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் 2013ஆம் ஆண்டு வெளியான வர்த்தமானியை உடனடியாக இரத்து செய்ய இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அவ்வாறு அந்த வர்த்தமானியை இரத்து செய்தால் மாத்திரமே தற்போது மக்கள் மீள குடியேறியுள்ள காணிகளில் அவர்கள் நிம்மதியாக வாழ முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் மக்களின் காணிகளில் இதுவரை காலமும் இராணுவத்தினர் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பெரும் பணம் ஈட்டியுள்ளனர். இவர்கள் தனியார் காணிகளில் விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபட்டமைக்காக காணி உரிமையாளர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுடன் காணிக்கான குத்தகை பணத்தினையும் வழங்க வேண்டும் என ஜட்சன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது சபாநாயகரை வாயை மூடுங்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற நடவடிக்கைகள் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் ஆரம்பமானது. காலை 9:30 மணிக்கு ஆரம்பமான நாடாளுமன்ற அமர்வுகள் மாலை 5:30 மணி வரை நடைபெறவுள்ளது. 10 மணி முதல் 11 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் 11 முதல் 11:30 மணி வரையான நாடாளுமன்ற நிலையியற்கட்டளை 27(2) கீழ் வினாக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற நிலையியற்கட்டளை 22(1) முதல் 6 வரையிலான பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை தொடர்ந்தும் வாய்மூல விடைக்கான வினாக்களின் போது சபாநாயகரை வாயை மூடுங்கள் என ரோஹிணி குமாரி விஜயரத்ன தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து சபையில் சலசலப்பு ஏற்பட்டதுடன் சிறிது நேரம் சபை நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அரச வங்கிகளுள் ஒன்றான மக்கள் வங்கி தீர்வு உத்தரவுகளை மீறுவதற்காக செலுத்த வேண்டிய 4.4 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை செலுத்த தவறியதற்காக தொழில் திணைக்களத்தினால் கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. தொழில் திணைக்களத்தின் தெற்கு கொழும்பு மாவட்ட தொழிலாளர் அலுவலகத்தின் உதவி தொழில் ஆணையாளரால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தீர்வு உத்தரவுகளை மீறியதற்காக செலுத்த வேண்டிய 44,40,000 தொகையை செலுத்த தவறியதற்காக மக்கள் வங்கியின் தலைமை அலுவலகத்தை பிரதிவாதியாக குறிப்பிட்டு தொழில் திணைக்களம் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு கொழும்பு கூடுதல் நீதவான் பவித்ரா சஞ்சீவனி முன் விசாரிக்கப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்படும் திடீர் விபத்துகளால் நாளாந்தம் சராசரியாக 29 பேர் உயிரிழப்பதாக சமூக நல சுகாதார நிபுணர் வைத்தியர் சமித்த ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஒவ்வொரு 45 நிமிடத்திற்கும் ஒரு நபர் விபத்தால் மரணமடைகின்றார். இது தவிர்க்கக்கூடிய ஒரு பேரழிவு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் இடம்பெற்ற விபத்து தடுப்பு குறித்த ஊடக சந்திப்பின் போதே வைத்தியர் ஸ்ரீதுங்க இக்கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். வாராந்த புள்ளி விபர தகவல்களும் இதனை உறுதிப்படுத்தியுள்ளன. ஆண்டுக்கு சுமார் 10,000 பேர் திடீர் விபத்துகளால் உயிரிழக்கின்றனர். இதனுடன் 1500 பேர் தவறி விழுந்து ஏற்படும் காயங்களால் உயிரிழக்கின்றனர். இந்த உயிரிழப்புகளை தடுக்கும் வழிகள் இருக்கின்றது எனவும் வைத்தியர் ஸ்ரீதுங்க தெரிவித்துள்ளார். இதற்காக பொதுமக்கள் அனைவரும் அதிக கவனத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் பாதுகாப்பு நடவடிக்கைகள், விழிப்புணர்வு மற்றும் உரிய தடுப்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் மற்றும் சமூக அமைப்புகள் விரைவில் மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். களுத்துறை பதுரலிய பிரதேசத்தில் தனது 12 வயது மகளை தகாத தொழிலில் ஈடுபடுத்திய தாயொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் பதுரலிய மொல்காவா பகுதியில் உள்ள ஒரு கிராமத்தில் வசிப்பவர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார பணியகத்திற்கு பாதிக்கப்பட்ட சிறுமியிடம் இருந்து கிடைக்கப்பெற்ற வீடியோ ஆதாரங்களின் அடிப்படையில் தாய் கைது செய்யப்பட்டுள்ளார். தாயிடம் இருந்து மீட்கப்பட்ட சிறுமி தற்போது கடவத்தை குழந்தைகள் காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். தனது தாய்க்கு தெரிந்தே தன்னுடன் பலரும் தகாத உறவு கொண்டதாகவும் அவர்கள் கொடுத்த பணத்தை தான் தாய்க்கு கொடுத்ததாகவும் சிறுமி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் தனது தாயை கைது செய்வார்கள் என்ற அச்சத்தில் இவ்விடயம் தொடர்பில் தான் போலீசாருக்கு அறிவிக்கவில்லை எனவும் பாதிக்கப்பட்ட சிறுமி தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் பதுரலிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பதுளை மகியங்கனை போலீஸ் பிரிவில் உள்ள வியன்னா கால்வாயில் தவறி விழுந்த காதலனை காப்பாற்றிய போது காதலி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பட்டமளிப்பு விழாவிற்காக தயாராக இருந்த நிலையில் தமது மகள் உயிரிழந்ததாக உயிரிழந்த பெண்ணின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். பட்டமளிப்பு விழாவிற்கு தேவையான ஆடைகளை பெறுவதற்கு காதலனுடன் சென்ற போதே இத்துயரச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காதலனை காப்பாற்றிய காதலி விழுந்ததனை அங்கிருந்த உயிர் காப்பாளர்கள் பெரிதளவில் அவதானிக்கவில்லை. இளைஞனை காப்பாற்றியவர்களுக்கு எங்கள் மகள் குறித்து அவதானம் இருக்கவில்லை எனவும் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். சுமார் 18 மணி நேரத்தின் பின்னர் குறித்த பெண்ணின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
3 மகன்கள் உள்ள குடும்பத்தில் ஒரே மகளான அவர் ரஜரட்ட பல்கலைக்கழகத்தின் கணனி பிரிவில் கல்வி கற்று வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினம் பல்கலைக்கழகத்திற்கு சென்று பட்டமளிப்பு விழாவிற்கான தகவல்களை வழங்கிவிட்டு அதற்கான ஆடைகளை பெற்றுக்கொண்டு திரும்பும் போதே இச்சம்பவம் இடம்பெற்றதாக உயிரிழந்த பெண்ணின் தந்தை தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.